எவ்வளவு பெரிய சவால்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சிக்கல்களாக இருந்தாலும் தனக்கே உரிய பாணியில போராடி ஜெயிக்கக்கூடிய முதன்மையான ராசி விருச்சிக ராசிக்காரர்கள். தன்மானத்துக்கு பெயர் போனவங்க நம்ம தான். கஷ்டப்பட்டாலும் சரிதான், யார்ட்டையும் போய் நிற்கணும்னு நினைக்காதவங்க. எவ்வளோ வலியா இருந்தாலும் சரிதான், மனசுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு அதை நம்ம யாருன்னு காட்டணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்க. ஸோ உங்களுக்காகவே இந்த வருஷத்துல பல நல்ல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது, நீங்க கவலைப்பட வேணாம். 8ல குரு மறையிறதுன்றது உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் சாதகமற்ற விஷயம்தான். ஏன்னா நெற்றியில் குரு வரும்பொழுது தேவையற்ற சொல் பழிகளை கடக்கக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் பிகினிங்லேயே சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, யாரையுமே கண்மூடித்தனமாக இந்த வருஷத்துல தயவு செஞ்சு நம்பாதீங்க. தேவையில்லாத அன்பு, தேவையில்லாத பாசம், தேவையில்லாத பற்று, தேவையில்லாத பொசசிவ்னஸ் உங்களை பெரிய வழிக்குள்ள கொண்டு போய் சேர்க்கும். மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவையும் பொறுப்புகளையும் தயவு கூர்ந்து ஒப்படைக்க வேணாம். யாரோடு பேசினாலும் பழகினாலும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. எமோஷ்னலா யாரோடையுமே கனெக்ட் ஆகாதீங்க. ஏன்னா விருட்சிகன்றது குழந்தை மனசு மாதிரி. செவ்வான்னா கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க அப்படிதான் பார்க்கறதுக்கு படாடவமா இருப்பீங்க, பைல்வான் மாதிரி இருப்பீங்க, ரவுடி மாதிரி முகத்தை வச்சுக்கலாமே தவிர உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இதயம் என்பது யாராவது நம்மகிட்ட அன்பா பேசிட மாட்டாங்களா, யாராவது நமக்கு ஒரு கருணையா இருந்துட மாட்டாங்களா, யாராவது நம்ம தலையில கை வச்சு நீ நல்லா இருந்துரும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் என்பது மனசுல இருக்கும். அப்படி யாராவது சொல்லும் போது அந்த வார்த்தைக்கே நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். அது விருச்சிக ராசிக்குரிய இயல்புன்னு நான் சொல்லுவேன். ஆனாலும் இந்த அர்த்தாஷ்டமத்து சனி என்பது பல்வேறு விதமான சவால்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை மறுக்க முடியாது. இருந்தும் இந்த 8ல இருக்கக்கூடிய குரு நான் மேற்கூறிய சில விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் நிதானத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். அப்ப விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் முழுக்க நாங்க கவனத்தோட மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னா கவலையே படாதீங்க. இறைவனுடைய அருளோடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் மிகச்சிறந்த இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஜாதகத்துக்கு ராசிக்கு ரெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார். ரெண்டாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாமே தீரும். குடும்ப வாழ்க்கையே நான் அனுபவிச்சது கிடையாது, குடும்ப வாழ்க்கைக்குள்ள நான் சந்தோஷத்தை பார்த்தது கிடையாது, எனக்கு குடும்பமே இல்லை அப்படின்னு நினைச்சு புலம்புறவங்க எல்லாருக்கும் இந்த விசுவாவசு வருஷம் என்பது நிச்சயமாக குடும்ப பிராப்தத்தை ஏற்படுத்தும். குடும்ப சூழ்நிலைகள்ல ஒரு நல்ல நிம்மதியான அமைதியும் சந்தோஷமும் நல்ல விதமான சுபகாரியங்களும் வீட்டில் நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. பணத்தட்டுப்பாடு இந்த வருஷத்துல கண்டிப்பா தீரும். விருச்சிக ராசிக்காரர்கள் கை நிறைய பணம் வச்சு நீங்க செலவு பண்ண போறீங்க. கடந்த வருஷத்துல இருந்து வந்த ஃபைனான்சியல் லேகிங் எல்லாம் உங்களுக்கு இந்த வருஷத்துல சரியாகும். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல முன்னேற்ற பலன்களை கடவுள் கொடுப்பார். போட்டித் தேர்வு எழுதுறவங்கலாம் பாஸ் ஆயிடுவீங்க. விரும்பிய டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஹையர் ஸ்டடீஸ் அப்ராட்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் ஏற்படுத்துவார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படுத்தும், புலப்படுத்துவீங்க. பேசக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் எங்கேயோ போயிடலாம். நியூஸ் ரீடராக இருக்கட்டும், அஸ்ட்ராலஜராக இருக்கட்டும், வேற எந்த மாதிரியான தொழில் நீங்கள் பேசக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அருளோடு அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி உங்க வார்த்தையை அலட்சியப்படுத்தினவங்கெல்லாம் உங்களை வந்து இந்த வருஷத்துல கண்டிப்பா உங்களை மதிச்சு அவங்கள சபையேற்றக்கூடிய நாட்களையும் நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 4ல ராகு இருக்குது, 4ல சனி இருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா பாதகமான விஷயம்தான், சாதகம்லாம் கிடையாது. ஆனால் ஆட்சி பெற்ற சனி நல்லது.
ராகு இப்போ வரும்பொழுது ராகு எதுக்கு சொந்த வீடு கிடையாது. ராகு பகவான் சனி பகவானாக மாறி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் சனி ஆட்சியா இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த 1.5 வருஷம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தருங்க. கண்டிப்பா நீங்க மண் வாங்குவீங்க, மனம் வாங்க போறீங்க, வீடு அமைஞ்சே தீரும். ஏற்கனவே வீடு கட்டி பெண்டிங்ல நின்றுச்சுன்னா அந்த வீடை ஃபினிஷ் பண்ணுவீங்க. ஒரு பிளாட் பக்கத்துல போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்மளால அதை வாங்க முடியுமா, நம்மள்ட்ட பணம் இருக்குமா, அல்லது பார்த்துக்கிட்டே இருக்கும், கையில கிடைக்கலையாடா, 10 லட்ச ரூபா பிளாட்டு 6 லட்சம் தானே இருக்கு, மிச்சம் 4 லட்சத்துக்கு எங்க போகும்னு நினைக்கிறவங்களுக்கு தானா அந்த 4 லட்சம் ஏதாவது ஒரு ரூபத்துல கடவுளே ஏற்பாடு பண்ணி கொடுப்பார். 10 லட்சம் கொடுத்து நீங்க அந்த இடத்த முடிச்சிருவீங்க. ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டு நடக்காத விஷயங்கள்லாம் பலது நடக்க போகுது. ஏற்கனவே கட்டி முடிச்சு பில்டிங்லாம் ஃபினிஷ் பண்ணாமல் இருந்ததெல்லாம் நீங்க ஃபினிஷ் பண்ணி பால் காய்ச்சுவீங்க. தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல ஏற்கனவே ஆரம்பிச்சு தொய்வில் இருக்கக்கூடிய தொழில் அல்லது முடங்கி இருக்கக்கூடிய தொழில் எல்லாமுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க பூமி பூஜை போட்டு கட்டியே தீர்வீங்க மே 11க்கு அப்புறம். ஸோ இது எல்லாமும் விருச்சிக ராசிக்கு ஒரு பெரிய பலம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா பழைய வண்டியை வச்சிருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு அப்புறமே புது வண்டி மாற்றக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பா உங்களுக்கு வாகன சேர்க்கை ஏற்படும். அப்ப சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தாயினுடைய உடல் நலத்துல இருந்து வந்த சிக்கல் சரியாகும். ஏன்னா 4வது இடத்துல சனி இருக்கும் பொழுதோ அல்லது 4ல ராகு இருந்துச்சுன்னாலும் பாதகத்தை தரும். ஆனாலும் குரு பார்வை வந்ததுக்கு பிறகு மே 11ஆம் தேதிக்கு அப்புறமா அம்மாவுக்கு உடம்புல பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, மெடிக்கலா செலவுகள் இருக்கு, அல்லது வேற ஏதாவது இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கு அம்மாவோடன்னா அது சரியாயிடுங்க. நிறைய பேர் விருச்சிக ராசிக்காரர்களை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 2.5 வருஷம்லாம் வனவாசமாக தான் இருந்திருப்பாங்க. எங்கேயுமே நிம்மதியா இருக்க மாட்டாங்க. இந்த ஊர்ல இருக்கேன், அந்த ஊர்ல இருக்கேன், அங்க போறேன், இங்க போறேன், இதை பண்றேன், அதை பண்றேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களே தவிர ஒரு இடத்தில் நிலையாக இருந்தவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்பது இல்லை. நாடோடி வாழ்க்கை, ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம், எல்லை விட்டு எல்லை மாதிரி வாழ்ந்தேன். சொந்த வீடு, சொந்த நாடு, சொந்த பூமி இருந்தா கூட அதில் போய் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகளை விருச்சிக ராசிக்கு ஏற்படுத்தலை. ஆனால் இந்த குரு பார்வை வந்ததுக்கு பிறகு பகலவனை கண்ட பணி போல் அவர்களிடத்தில் இருந்த பாவங்கள் அத்தனையும் மறை. இல்லத்தில் சந்தோஷம், உள்ளத்தில் குதூகலத்தை தரும். குறிப்பாக புத்திர தோஷம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்குது. அஞ்சலராக இருக்கும் பொழுது புத்திர தடை 1.5 வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு முருகனே குழந்தையாக பிறப்பார். மழலை செல்வம் சத்தியமாக ஏற்படும். குலதெய்வ அனுகூலம் ஏற்படும். சாமி வந்து வீட்டிலே வரல, சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி கூட எங்களுக்கு ஒண்ணுமே நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்தினுடைய அனுகூலமும் பிராப்தமும் கிடைக்க போகிறது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே சரியாகும். பூர்வீக சொத்து பத்து சிக்கல்கள் சரியாகும். பூர்வீக ஊர்ல போய் குடும்பம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சரியாகும். வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கேன் சார், நான் சொந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்கலாம் இடம்பெயர்ந்து வந்து நல்லபடியா அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. தீராத கடன் சுமைகள் எதா இருந்துச்சுன்னா அதுவும் விருச்சிக ராசிக்கு தீரும். பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார மந்தத்தன்மைகளை சரி பண்ணுவார் கடவுள். 7 இருக்கிற குரு 8வது இடத்துக்கு போறார். எந்த இடத்துல கவனமா இருக்கணும்? இல்லற வாழ்க்கையில கவனமா இருக்கணும். இதை மறுக்கவே முடியாது. 8ல குரு வந்துச்சுன்னா வாலி பட்டம் இழந்ததுன்னு ஒரு பழமொழி இருக்கு. ஸோ தேவையற்ற சொல்லு வரும், தேவையற்ற பெயர் கெடும், தேவையில்லாத புகழை கெடுக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம், தயவு கூர்ந்து கவனம். முன்னாடி சொன்ன மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடாது.
ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அன்வான்டான ரிலேஷன்ஷிப்ஸ் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பீரியடில் வரும். தேவையில்லாத தொடர்புகள் உருவாகும். திடீர்னு ஒரு அன்பு வரும், திடீர்னு ஒரு பாசம் வரும், திடீர்னு ஒரு காதல் வரும். இது வந்து தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும். அதில் மட்டும் கவனம். திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மே மாதம் 11ஆம் தேதிக்குள்ள திருமணம் செய்யலாம். சப்போஸ் மே 11 தாண்டிடுச்சுன்னா 8ல குரு, ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா திருப்பவும் கல்யாணத்துல பிரச்சனை, சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்கள் வரன் வாழ்க்கை துணையோட ஜாதகத்துல குரு பலன் இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணலாம். பட் ரெண்டு பேருக்குமே குரு மறைஞ்சிருந்துச்சுன்னா, 3, 6, 8, 12 இருந்துச்சுன்னா தயவு கூர்ந்து திருமணத்தை தள்ளி போடுவது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் தேவையில்லாத தலையீடுகளை குறைக்கணும். எந்த விதமான ஸ்கேமிங்குள்ளேயும் நீங்கள் போய் மாட்டிக்கூடாது. அது ஆன்லைன் சூதாட்டத்தில் தொடங்கி, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தொடங்கி, அல்லது 100 ரூபா கட்டினா 1000 ரூபா கொடுக்குறோம், 1000 ரூபா கட்டினா 10,000 கிடைச்சிரும்ன்றக்கூடிய எந்த விதமான கவர்ச்சிகரமான விளம்பரத்துக்கும் ஆசைகளுக்கும் போலிக்கும் நீங்கள் ஏமாறவே கூடாது. இந்த ஒரு வருஷத்தில் என்ன ஆசையை தூண்டும். ராகு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். அதெல்லாம் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டமத்தில் சனி, அர்த்தாஷ்டம ராகு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்துல இடமாற்றம் வந்தே தீரும். இடம் விட்டு இடம் மாறுவீங்க, ஊர் விட்டு ஊர் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, எல்லை விட்டு எல்லை மாறுவீர்கள், வேலையிலிருந்து வேற வேலைக்கு போயே தீருவீங்க. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் வேணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் கிடைத்தே தீரும். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு கிடைச்சே தீரும். அப்படி கிடைக்கிற விஷயம் நல்ல மாற்றமா இருக்கணும்னு மட்டும் நீங்க வேண்டிக்கணும். கணவனை விட்டு மனைவி பிரியக்கூடாது, மனைவி விட்டு கணவன் பிரியக்கூடாது, குடும்பத்தை விட்டு நாம் விலகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடாது. ஏன்னா அந்த ராகு நாளில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணும். அது மட்டும் கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு இல்லாமல் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக பார்க்கும் பொழுது பார்த்தா 10வது இடத்துல கேது வரார். 10ல கேது வரும்பொழுது பட்டம், பதவி, பேர், புகழ் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். ராகு கொடுக்கும், கேது கெடுக்கும்னு சொல்லுவாங்க. சூரியனோட வீட்டில் கேது வரும் பொழுது அது சூரிய கிரகணத்துக்கு உள்ளான ஒரு தோஷத்தோடு வருவதால் கொஞ்சம் நிதானம் இருக்கணும். வேலையில தேவையில்லாத அழுத்தம் வரும், தேவையில்லாத ஒரு ஒரு அவப்பெயர் வரும், தேவையில்லாத நம்மளே வேலையே நல்லா செஞ்சா கூட அதில் ஒரு தேவையற்ற சுணக்கங்களை ஏற்படுத்தும், அல்லது வேலையில வந்து தேவையற்ற பணிச்சுமைகளை நம்மளே ஏற்றிப்போம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அழகாக ஸ்ட்ரக்சர் பண்ணி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு கொஞ்சம் நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணி ஒர்க் பண்ணாலே போதும், அதனுடைய அழுத்தத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி லாபம் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் இந்த வருஷத்துல கண்டிப்பா பணம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கை நிறைய காசு வச்சு கடவுள் புண்ணியத்தில் நீங்க செலவு பண்ணுவீங்க. சுப விரயங்கள் நிறைய பண்ணுவீங்க. நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல விதமான ஆதாயமும் அனுகூல பலன்களும் கடவுள் புண்ணியத்துல கிடைக்கும். அதே மாதிரி வேற நாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்கெல்லாம் கண்டிப்பா போவீங்க. கடல் கடந்து விருச்சிக ராசிக்காரர்கள் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வருஷத்துல இருக்கு. ஸோ அதனால ஜாலியா நீங்க ஒரு நல்ல இன்ப சுற்றுலாக்கள் அத்தனையும் செய்யலாம்.
ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருந்து வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கு. ஒரே விஷயத்துல மட்டும் கவனம். 8ல குரு இருக்கிறதுனால மட்டும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தேவையற்ற மூன்றாவது நபர்களை நம்பக்கூடாது, தேவையற்ற மூன்றாவது நபர்களை நம்பி எந்த விஷயங்களும் செய்யக்கூடாது, அதீத அன்பு பாசம் இருக்கக்கூடாது, அதீத எமோஷனல் ஆகக்கூடாது, அதீத அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமும் அந்த 8ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு. ரெண்டாவது 10ல இருக்கக்கூடிய கேது, வேலையில கவனம், அது ஒன்னே மட்டும் கவனம், வேலையில மட்டும் கவனம், பட்டம் பதவி பேர் புகழ் இது மட்டும் வேலை கெட்டு போகாம பேர் கெட்டு போகாம கொஞ்சம் அடக்கி போறவனா இருந்தாலும் நம்ம நேரம் சரியில்லைன்னு கொஞ்சம் அடங்கி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா வேலையை விட்டுட்டே வெளியே வர மாதிரியான சூழல்களும் ஏற்படும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் போதும். எந்த வழிபாடுகளை செய்தால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னா, ஸோ முருகப்பெருமானுடைய பாதத்தை நீங்க இறுக்கமா பிடிக்கணும். அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய தாக்கமும் அர்த்தாஷ்டம ராகு தாக்கமும் 8ஆம் இடத்து குருவோட தாக்கமும் 10ல இருக்கக்கூடிய கேதுவோட தாக்கமும் விலகணும்னு சொன்னா முருகனுடைய பாதம், குறிப்பா வியாழக்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய கோவில் போங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு செவ்வரளி பூ முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுத்து முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணி 6 தீபம் அருங்கோண தீபத்தை ஏற்றி முருகன் முன்னாடி நின்று உங்க கைகளால் அந்த தீபத்தை காட்டி கிழக்கு முகமா பார்த்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வாங்க. கடவுளுடைய அருளோடு அந்த சூரிய பகவானை பார்த்து எரியக்கூடிய தீபம் என்பது சூரியனுடைய வீட்டில் வரக்கூடிய கேது பகவானுடைய ஆதிக்கத்தை குறைக்கும். முருகப்பெருமானை நோக்கி நீங்கள் ஏந்தி வழிபடக்கூடிய உங்களுடைய உள்ளுணர்வு உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை காரியத்தையும் முருகப்பெருமான் வெற்றியடைய செய்வதற்கான ஒரு முகாந்திரமாக கண்டிப்பாக இருக்கும். நேரம் கிடைச்சதுன்னா ஒரே ஒரு முறை பக்கத்துல இருக்கக்கூடிய நாகநாதர் கோவிலுக்கு நீங்க போகலாம். இது எதுக்காகன்னா 4வது இடத்துல ராகு வர்றதுனால அம்மாவோட உடல் நலத்தில் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கும், வாகன விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கும், தொழில் முறையில பெரிய நஷ்டங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்காக மட்டும் அந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, அதே மாதிரி வீடு வீடு கட்டுறோம் அதுல ஒரு தடை ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், வீடு வாங்கக்கூடிய விஷயங்கள்ல தடை இல்லாமல் இருக்கிறதுக்கும் மட்டும் வேண்டிக்கிட்டு அழகா நாகநாதர் கோயில் போயிட்டு ஒரு படி பால் வாங்கி சாமிக்கு கொடுத்துட்டு வரலாம். அதை வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இறைவனுடைய அருளோடு உங்களுடைய இல்லமும் உள்ளமும் செழிப்படையும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய பல மாற்றங்களையும் பெரிய பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.